அடுத்த அதிகாரம் தீவினை அச்சத்தை தொடங்கிவிடலாம். தீவினை அச்சம் என்பது தீய செயல் செய்ய அஞ்சுதல். தீவினையாவது தீச்செயல். தீய செயலை செய்ய தானே அஞ்சுதல். தகவுடையார் செயலாகும் தனக்குள் தானே முறை மன்றமாய் அமைந்தது மனச்சான்று. எச்சான்றினும் எவர் சான்றினும் மேம்பட்டது மனச்சான்று. மனசாட்சி, மனசாட்சின்னு சொல்றோம்னா அந்த மனச்சான்று. மனமுடையவர்க்கெல்லாம் மனச்சான்று இருப்பதில்லை. இது இந்த விளக்கத்தை இளங்குமரனார் சொல்லுகிறார். மனமுடையவர்க்கெல்லாம் மனச்சான்று இருப்பதில்லை. மனம் இருப்பதனாலதான் மனிதன். ஆனா மனித உருவிலே இருந்தாலும் சிலருக்கு மனசாட்சி இருப்பதில்லை. சந்தர்ப்பத்துக்கு ஏற்ப தன்னுடைய சுயநலத்திற்காக எப்படி வேண்டுமானாலும் மாற்றி பேசுவார்கள் என்பதனால ஒவ்வொருவரும் நாம் என்ன செய்திருக்கிறோம் இன்று நாள் பொழுதிலே என்பதை கணக்கிட்டு தன்னுடைய மனசாட்சியிடம் கேட்க வேண்டும். நான் என்னென்ன பிழைகள் காலை எழுந்ததிலிருந்து நான் செய்திருக்கிறேன் என்பதை அப்ப மனசாட்சி சொல்லும். அதுக்காக ஒரு 5 மணித்துளிகள் ஒதுக்கணும் ஒவ்வொரு நாளும். அப்ப நம்மை நாம் புதுப்பித்துக் கொள்ளலாம். மன அறிவுடையவரை மக்கள் என்றார், அஃது இல்லாரை மாக்கள் என்றார். மக்கள் என்றால் நாம், மாக்கள் என்றால் பிற விலங்கினங்கள். தோற்றத்தில் மக்களே போல்வராக இருப்பார், ஆதலில் மனச்சான்று உடையவரை தீவினை செய்வதற்கு அச்சம் கொள்பவர் என்பதை இதன் மூலமாக பார்க்கிறோம். அப்ப எதனால இந்த தீய செயல்கள் தோன்ற வருகிறது என்பதைத்தான் நம்ம வழி வழியாக பொறாமைப்படுதல், அழுக்காறாமை பார்த்தோம். பிறர் பொருளை அடைய விரும்புதல், வெஃகாமை பார்த்தோம். புறங்கூறுதல், புறங்கூறாமை பார்த்தோம். பயனில சொல்லாமை பார்த்தோம். இதெல்லாம் எப்படி ஏற்படுதுன்னா, முதல்ல இதுக்கு கருக்கொள்வது அழுக்காறு, மனசுல அழுக்காறு வருது. அப்படி அழுக்காறு வருவதனால ஒவ்வொன்றாக பிறர் பொருளை விரும்புதல், புறங்கூறுதல், பயனில சொல்லாமை ஆகியவற்றையெல்லாம் வளர்ப்பதனாலே அந்த தீவினை செய்வதற்கு அவர்கள் நினைப்பார்கள் என்பதை சொல்லுகிறோம். இம்மையிலும் மறுமையிலும் துன்பம் விளைவிக்கும் தீவினைகளுக்கு அஞ்சி அவற்றை செய்யாதிருத்தல் நல்லது என்பது இந்த தீவினை அச்சம் என்ற தலைப்புக்கான கருத்து. முதலாவது குறள் பார்ப்போம். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு. தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர். தீவினை என்று சொல்லப்படும் இருமாப்பிற்கு தீவினை செய்து பழகிய தீயோர் அஞ்சார், ஆயின் அதை செய்வதறியாத சீரியோர் அஞ்சுவர்.
அதற்காக அச்சப்படுகிறவர். மனதிலே இது பிழை, சான்றோர்கள் நம்மை தள்ளி வைப்பார்கள் என்றெல்லாம் நினைக்கின்ற சீரியோர், பெருமை மிக்கவர்கள் தீவினை செய்வதற்கு அஞ்சுவார்கள், தீய செயல்களை செய்வதற்கு அஞ்சுவார்கள். அருவி நீர் போன்ற தூய ஒழுக்கமும் பலரும் விரும்பும் பண்பும் உடையவர் தான் விழுமியார். இங்கே விழுமியார் என்று ஏன் சொன்னார் என்றால், யார் இப்படிப்பட்ட பண்புடையவரோ, அருவி நீர் போன்ற தூய ஒழுக்கம். நம்ம நீர்களை சொல்லுகிற போது நாம் முதலாவதாக மழை நீரையும் இரண்டாவதாக அருவி நீரையும் சொன்னோம். மற்ற நீரெல்லாம் அந்த நிலத்திற்கேற்ப தன்னுடைய நிறத்தை குணத்தை மாறுபடுத்தி கொள்ளும் என்பதை பார்த்தோம். இங்கே அருவி நீர் போன்ற தூய ஒழுக்கமும் பலரும் விரும்பும் பண்பும் உடையவர் தான் விழுமியார். அவ்விழுமியார் தீவினை செய்வதனை நினைக்கவே அஞ்சுவர். ஒன்று எண்ணல், ரெண்டு சொல்லல், மூன்று செயல். இந்த மூன்றுக்கும் அடிப்படை எண்ணம். அந்த எண்ணத்தை உள்ளத்திலிருந்து அறவே நீக்கிவிட வேண்டும் என்பதுதான். இதை 139வது குறள்ல நம்ம ஏற்கனவே பார்த்தோம். தீய வழுக்கியும் வாயால் சொல்லல். ஒழுக்கமுடையவருக்கு, இப்ப ஏன் அவர் ஒழுக்கமுடையவர் தீவினை செய்பவர் அஞ்சுவார் என்று இந்த குறளிலே சொல்லுகிறார் என்றால், 139வது குறளிலேயே தீய வழுக்கியும் வாயால் சொல்லல் என்கிற குறள் மூலமாக ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாவே. இந்த தீய வழுக்கியும் வாயால் சொல்லல் ஒழுக்கமுடையவருக்கு பொருந்தாது. ஆகையினால இந்த தீவினை தீய செயல்களை செய்வதற்கு நாம் அஞ்ச வேண்டும் என்பதைத்தான் பிறவி கேட்டுக்காகவும் வீட்டுக்காகவும் தானே விரும்பி மேற்கொள்வது சூது என்னும் செருக்களம் அதற்கு ஒரு அதிகாரம் வகுத்திருக்கிறார் சூது என்று. இந்த சூதாட்டத்துக்கு போனவன் தப்ப மாட்டான். பெரிய பெரிய ஆள்லாம் சூதாடி இருக்கிறான். தருமை சூதாடணும், அவனுக்கு எதிராக சகுனி சூதாடணும், நலன் சூதாடணும், இப்படின்னு சூதினாலே அழிந்தவர்கள். அவர்கள் இயல்பிலே நல்லவர்கள். ஆனால் அது ஒரு விதமான போதை. இந்த புகழ் போதை என்று சொன்னோம் அல்லவா, அது மாதிரி இந்த சூதாடவில்லை என்றால் அவர்கள் கை அரிக்கும். அப்படிப்பட்டவர்கள். மணிமேகலையில சாதுவன் சூதாடினான், அவன் மிகவும் நல்லவன். ஆனால் அவனிடம் இருக்கிற மிகப்பெரிய கெட்ட பழக்கம் சூதாடுதல். அதனால செருக்களம் அதற்கு ஒரு அதிகாரம் என்பதனால பிறவி கேட்டுக்காகவும் வீட்டுக்காகவும் தானே விரும்பி மேற்கொள்வது சூது. அதாவது தான் தலையில தானே மண்ணவாரி போட்டுக்கிட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பிறவி கேடு, தன்னுடைய வீட்டுக்கும் கேடு. அதனாலதான் அவர்கள் சூதை விரும்புகிறார்கள் என்று 94வது அதிகாரம் சூது என்றே வருகிறது. அந்த 94வது அதிகாரத்துல அந்த சூது பற்றி விரிவாக பார்ப்போம். இப்ப முதல் குறள், தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர். தீவினை என்னும் செருக்கு, செருக்கு என்பதற்கு எருமாப்பு ஆணவம் என்று பொருள். வேறு ஒரு இடத்துல நம்ம செருக்கு என்பதற்கு பெருமிதம் என்று பார்த்தோம்.
அடுத்து இரண்டாவது குறள், தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தனக்கு இன்பம் கருதி செய்யும் தீவினைகள் இம்மையிலும் மறுமையிலும் துன்பங்களையே தருதலால் அத்தீவினைகள் தீயினும் மிகுதியாக அஞ்சப்படத்தக்கன. தீயை விட தீயவை பெரிது, அதனால தீய காரியங்களை செய்யாதீர்கள் என்பது இந்த குறள்ல மிக எளிமையாக சொல்லப்பட்ட குறள் இது. தீயவைன்னு ஒண்ணு, தீயன்னு ஒண்ணு. தீய தீயவை தீய தீ தீயினும் அஞ்சப்படும். தீ என்பது நம்ம முன்னாடியே இதை பற்றி முன்னுரை சொல்லியிருக்கிறோம் போன அதிகாரத்திலேயே சொல்லுகிற போது, தீ என்பது ஆக்கவும் பயன்படும், அழிக்கவும் பயன்படும். அதை பயன்படுத்துகிற நிலையை பொறுத்திருக்கிறது. அடுப்பெரிக்கவும் பயன்படும், மற்ற பொருள்களை உருவாக்கவும் பயன்படும். அதே தீ ஊரை அழிக்கவும் பயன்படும். இப்பெல்லாம் பெரிய மாடி வீடுகள் அது மாதிரி இடங்கள்ல மின் கசிவு காரணமாக வருகிறது என்று இதெல்லாம் மனிதனுடைய பிழையே தவிர இயற்கையினுடைய பழி அன்று என்பதை நாம் உணர வேண்டும். இதில் நீ மனிதனின் கவனக்குறைவால் நாசம் ஏற்படுகிறது. தீயவை போன்ற நாசத்தை தீவினையானது விளைவிக்காது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தீயவை என்பது புரையோடியது போல அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஒருவர் செய்துவிட்டால் அவருடைய வாழ்க்கை மட்டுமல்ல, அவருடைய சந்ததிகளையும் தொடரும் என்பதை நாம் நன்னன் என்கிற கதை வாயிலாக நம்ம பார்த்தோம். நன்னன் செய்த ஒரு தீச்செயல் நீ அவன் பரம்பரையா என்று அவனுக்கு பின்னாலே வருகிற சிற்றரசர்கள் அத்தனைக்கும் அந்த பிழையானது சென்று சேர்ந்தது என்பதை நாம் அந்த நன்னனுடைய தீச்செயல் காரணமாக நாம் பார்த்தோம். அது மாதிரி இருந்துவிடக்கூடாது என்பதனாலே தான் தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் என்று இந்த குறளிலே சொல்கிறார். 3. அறிவினுள் எல்லாம் தலை என்ப தீய செருவார்க்கும் செய்யாவிடல். இதற்கு 157, 157, 579, 852, 852, 998 ஆகிய எண்களில் உள்ள குறள்களை தொடர்புபடுத்தி படிக்க வேண்டும். மீண்டும் சொல்லுகிறேன். 157, 579, 852, 998. இதை எப்படி படிக்கணும்னா, அறிவினுள் எல்லாம் தலையென்ப தீய செருவார்க்கும் செய்யாவிடல். தீய செருவார்க்கும் தீய செய்யாவிடல். அந்த தீயங்கிறத நம்ம அடைப்புக்குள்ள போட்டு பார்த்தோம்னாக்கா அந்த தீய செய்யாவிடல், என்ன செய்யாவிடல் என தீய செய்யாவிடல், தீய செருவார்க்கும் தீய செய்யாவிடல், அறிவினுள் எல்லாம் தலை என்ப என்கிற முதல் மூன்று சீர்களையும் பின்னாலே போட்டு அந்த பொருள் விளங்கும். செருவார்க்கும் தீய செய்யாவிடல் என்றால் தம்மை பகைப்பவர்க்கும் தீமையானவற்றை செய்யாது விடுதல். தம்மை பகைப்பவர்க்கும், பகைவனுக்கும் அருள்வாய் நெஞ்சேன்னு சொன்னோம் இல்லையா, அது மாதிரி பகைவனுக்கும் நாம் அருள்தல். நமக்கு பகைவனா கொள்ளக்கூடாது, அவன் நம்மை பகைவனா நினைச்சுக்கிட்டு இருக்கான், நாம் அவனை பகைவனாக நினைக்க கூடாது. அப்படி இருந்தால்தான் அந்த அவனுக்கு நாம தீமை செய்ய மாட்டோம் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். காந்தியடிகள் கூட ஒருத்தன் சொன்னார், நான் எங்களுக்கு பாவத்திற்கெல்லாம் மன்னிப்பு இருக்கிறது, பகைவர்களை நான் பகைவராக நினைக்காமல் இருப்போம் அப்படின்னு. அப்ப இவரு பகைவரா அவனை நினைச்சிருக்கிறார், அப்புறம் நினைக்க மாட்டேன்னு சொல்றார். ஆனா அதற்கு காந்தி சொன்னார், எங்களுக்கு பகைவன் என்பதே கிடையாது, எல்லோரையும் நண்பனாகத்தான் மதிப்போம் என்று அவர் சொன்னார். இந்த இடத்துல தம்மை பகைப்பவருக்கு தீமையானவற்றை செய்யாது விடுதல் அறிவினுளெல்லாம் தலை என்ப. தலை என்பது முதன்மையானது, நற்செயல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தலை என்று வருகிற இடங்கள்ல பெரும்பான்மையும் இங்கே உறுப்பை குறிக்காது. இங்கே தலை என்பது முதன்மையானது என்கிற பொருளைத்தான் குறிக்கும். அறிவு செயல்கள் எல்லாவற்றுள்ளும் தலையாயது என்பர் அறிவுடையார், முதன்மையானது என்று அறிவுடையவர்கள் சொல்வார்கள். செருவார்க்கும் அறிவினுளெல்லாம் தலை என்ப தீய செருவார்க்கும் செய்யாவிடல். இங்கே அதுக்கான விளக்கம், நன்மைக்கு நன்மையும் தீமைக்கு தீமையும் செய்வதே மக்களுடைய இயல்பு. அதை மனசுல கரு வைத்து கொண்டே இருப்பான். அவன் இன்னது செய்தான், அவனுக்கு இன்னது செய்ய வேண்டும் என்று மனதிலே கரு கொள்ளுதல் என்று பெயர். கரு வைத்திருப்பான் என்று சொல்வார்கள். கரு வைத்துக் கொண்டு வேற இருப்பான் என்று. இது மக்களுடைய பொதுவாக மக்களுடைய இயல்பு. நன்மைக்கு நன்மையும், நல்லது செஞ்சால் நல்லதும், தீமை செய்தால் தீமையும் செய்வது என்பது மக்களுடைய இயல்பு. ஆனால் தீமைக்கு நன்மை செய்வதை அல்லது செய்யாமையை அறிவு செயல் என்றார். தீமைக்கும் நன்மை செய்வதை, தீமை செய்தவனுக்கும் நன்மை செய்வது, அல்லது தீமை செய்யாமலாவது இருக்க வேண்டும். நன்மை செய்வது இரண்டாவது கருத்து. முதல்ல தீமை செய்யாமலாவது இருக்க வேண்டும், இதுதான் அறிவு செயல் என்பதனாலே இங்கே அறிவு நுழெல்லாம் தலை என்ப என்றார். பெற்றிருக்கிற எத்தனையோ விதமான அறிவு பொக்கிஷங்களில் முக்கியமான செய்தி என்ன என்றால், அவனுடைய அறிவானது முதலில் எதுவும் செய்யக்கூடாது, தீமையே செய்யாமல் இருத்தல்.
அப்படி தீமைக்கு நன்மை செய்வதை முதன்மையாக கொள்ளுதல், அல்லது நன்மை செய்ய முடியவில்லை என்றால் தீமையாவது செய்யாமல் இருத்தல் தான் சிறந்த செயல் என்பதை அறிவினால் ஒழுக்கம் பயனாதலின் ஒழுக்கம் அறிவு எனப்பட்டது. இந்த இடத்துல ஒழுக்கத்திற்கு அறிவு என்று பெயர் வருகிறது. சில செயல்பாடுகள், ஒழுக்கம், இந்த தீய செயல்கள், பிறகு அறம், இது மாதிரி உள்ள மனிதன் வாழ்க்கைக்கு இன்றியமையாத இந்த செயல்பாடுகள் அனைத்துமே திருக்குறள் முழுவதும் மீண்டும் மீண்டும் வரும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை அறிவினால் ஆகுவதுண்டோ பெரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை என்று 32வது அதிகாரம் என்ன செய்யாமலே சொல்லுகிறார். அதனால மிக முக்கியமானது, எவ்வுயிர் படும் துயரையும் தாம்பட்ட துயராக எண்ணி அத்துயர் நீக்க அவ்வுயிர் படாமைக்கு தமக்கு இயன்றனவெல்லாம் செய்யும் இனிய அரும் பேரறிவு அல்லது ஆன்மநேய பெருக்குதான் தீய செருவார்க்கு தாமும் தீய செறுதல் இல்லாராய் விடுதல் தனி அறம் என்பதை இந்த மூன்றாவது குறள் மூலமாக சொல்லுகிறார். நான்காவது குறள், மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. மறந்தும், அதே தான் வலியுறுத்துவார் திரும்ப திரும்ப, மறந்தும் பிறன் கேடு சூழற்க. கேடு என்றால் கெடுதல் என்பது கேடு என்று வருகிறது. கெடுவான் கேடு நினைப்பான் என்று சொல்வோம். மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. கூடுமான வரையில அவர் அறிவுரை சொல்வார். முதல்ல 3 சீர்கள்ல அறிவுரை சொல்வார், அப்புறம் அதனுடைய பயன் சொல்வார். சூழின் ஆனால் ஒரு கால் நான் மற்றவனுக்கு கேடு செய்து விட்டேன் என்றால், சூழின் அப்படின்னா அப்படி நான் கேடு செய்து விட்டேன் என்றால் உன்னை அறம் சூழும். அறம் கூடவே இருக்கும். அதனால மறந்தும் பிறன் கேடு சூழற்க. இத குறளுக்குள்ளேயே எப்படி பொருள் பார்க்கலாம்னா, மறந்தும் பிறன் கேடு சூழற்க, மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழ்ந்தவன் கேடு சூழின் சூழ்ந்தவன் கேடு அறம் சூழும் என்று போட்டால் சரியா இருக்கும். பழிக்கு பழி வாங்க வலிமை மிக்க அறத்தெய்வம் உடன் இருப்பதால் ஒருவனுக்கு தீங்கு எண்ணுதல் ஆகாது. அது கூடவே இருக்கும். நம்ம முன்னே பார்த்திருக்கிறோம், உள்ளுக்குள்ள எல்லாருடைய உயிருக்குள்ளேயும் இறைவன் மறைந்திருக்கான். மனம் கடவுள், அறம் என்கிற மூன்றும் உள்ளே இருக்கு, கூடவே வருது. இந்த அறமானது நாம செய்கிற நல்லது கெட்டது இரண்டிலும் நம்மை கண்காணிக்கிற அந்த சிசிடிவி கேமராலாம் சொல்றோம் பார்த்தீங்களா, இது அப்பவே கண்டுபிடிச்சிருக்கார் திருவள்ளுவர். சிசிடிவி கேமரா என்கிற கருவி கண்ணுக்கு புலப்படும். இந்த அறக்கடவுள் கண்ணுக்கு புலப்படாது, ஆனால் கூடவே வரும் என்பதை அனுபவத்திலே தான் புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு மனிதனுக்கும் அனுபவம் ஒரு மிகச்சிறந்த கல்வி. பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் என்ன மாதிரி உடனுக்குடன் நிகழ்கிறது. சிலருக்கு காலந்தாழ்த்து நடக்கும். அவரவர்கள் வினைப்பயன் காரணமாக அவருக்கு நடக்கலையே இவருக்கு நடக்கலையேன்னு ஏங்கக்கூடாது. அது நடக்கும். அவரவர்களுடைய வினைக்கு ஏற்ப அந்தந்த காலகட்டத்தில் அந்த வினையானது தப்பாமல் தன்னுடைய வேலையை செய்யும். கேள்வியிலே சிறந்தது பண்பாடு. பண்பாட்டால் தான் உலகமே வாழ்கின்றது என்பதை 996வது குறளிலே சொல்லுகிறார். பண்புடைமையில 986ல ஒரு செய்தி சொல்லுகிறார். சால்விற்கு கட்டளை யாதெனின் தோல்வி துளையல்லார் கண்ணும் குழல். இப்ப நம்ம வீட்டுல குழந்தைகளோட விளையாடுவோம். விளையாடுகிற போது சமயத்துல அந்த குழந்தை ஜெயிச்சிடும். அப்படி இல்லைன்னா நாம ஜெயிச்சுட்டு அழுவோம். அந்த கடைசி நேரத்துல என்ன பண்ணுவோம், அந்த முகத்தை பார்ப்போம். பார்த்துட்டு அந்த குழந்தை ஜெயிக்கிற மாதிரி விட்டு கொடுப்போம். அந்த கேரம் போர்டு விளையாடுவார்கள், செஸ் விளையாடுவார்கள். அது கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவர்களை புரிய வைத்ததற்கு பிறகு தோல்வியை இன்பமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு என்பதை கொஞ்சம் கொஞ்சமா புரிய வைக்கணும் அந்த குழந்தைக்கு. ஏன்னா அந்த நமக்கே இன்னும் மாறாம இருக்குது. வெற்றி என்கிற போதை, வெற்றி வெற்றி வெற்றின்னு இருக்கணும் அப்படிங்கிற போதை பலரிடம் இருக்கிறது. அந்த தோல்வியிலேயும் இன்பம் காண வேண்டும் என்பதால் 986வது குறள்ல தோல்வி துளையல்லார் கண்டும் குழல். தன்னோட வயதிலே குறைந்தவர்கள், பல வகையிலும் தாழ்வானவர்கள், அப்படி இருந்தாலும் கூட அந்த தோல்வியிலும் இன்பம் காணுதல் என்பது அது ஒரு விதமான உயர்ந்த மனோநிலை. அப்படிப்பட்ட நிலைக்கு வரணுங்கிறது தான் அந்த குறளுடைய கருத்து. சால்விற்கு கட்டளை யாதெனின், சால்பிற்கான உண்மையான அந்த தரவு என்ன என்று சொன்னால் தோல்வி துளையல்லார் கண்டும் குழல். தன்னை விட வயது குறைந்தவர்களோ அல்லது வேறு எந்த விதமான தகுதி குறைந்தவர்களாக இருந்தாலும் அவர்களிடமும் அந்த தோல்வி ஒப்புக்கொள்வதுதான் சான்றாண்மைக்கு இயல்பு என்று சொல்லுகிறார். அதே போல பண்புடையார் பற்றுண்டுலகம் அகுதென்றால் மண்புக்கு மாய்வது மண் என்கிற குறள்ல 996வது குறள். இப்போ உங்களுக்கு எல்லாம் புரியும் ஏன் இந்த குறள்களுடைய எண்களெல்லாம் நான் சொல்லிக்கிட்டே வரேன்னு. இப்படி எல்லா இடத்துலையும் இந்த அறமானது 1330 குறளையும் புகுந்து புகுந்து விளையாடுகிறது என்பதனாலே தான் இந்த எண்களை எல்லாம் இணைத்து இணைத்து படிக்க வேண்டும் என்பதை நான் அடிக்கடி வலியுறுத்தி கொண்டே வருகிறேன். ஒரு எடுத்துக்காட்டு சொல்ற பாருங்க, எளிமையான எடுத்துக்காட்டு. சிறந்த பக்தன் காக்கும் கடவுளை வழிபடு தெய்வமாக கொள்கிறவன், அவனை ஒருவன் நைய புடைக்கிறான். அப்படி புடைக்கிற போது அவன் அந்த இறைவனுடைய பெயரை சொல்லி கதறுகிறான். கதறுகிற போது அவர் மேல் துண்டு இல்லாமல் கிளம்புகிறார் அங்கிருந்து. அவள் தாயார், தாயார்னா மகாலட்சுமி. அந்த தாயார் வந்து என்ன இப்படி மேல் துண்டு கூட இல்லாமல் எவ்வளவு அவசரமாக எங்கே கிளம்புகிறார்? உங்களுக்கெல்லாம் தெரியும், தெரிஞ்சாலும் நமக்கு கதை சொல்வதற்காக இப்படி சொல்லுகிறார். எல்லாம் ஒன்றுதான், எல்லா கடவுளும் ஒன்றுதான். அப்ப போனோடனே அவர் திரும்பி வந்துட்டார். கொஞ்ச தூரம் போயிட்டு திரும்பிட்டார். அப்ப தாயார் கேட்குறாங்க கடவுள்கிட்ட, கணவனிடம் வந்து கேட்குறாங்க, என்ன ரொம்ப வேகமா இதை கூட துண்டை கூட விட்டுட்டு ஓடுனீங்க வேகமா, உடனே திரும்பிட்டீங்க என்ன? அப்ப சொல்றாரு அவரு, என்னுடைய பக்தன் துன்பத்தில் இருந்தான், ஏன் காப்பாத்துறேன்னு அந்த அம்மா கேட்குது. அவன் தன்னை தானே காப்பாற்றி கொள்வதற்கு முயன்று விட்டான், அதனால் திரும்பி விட்டேன். அவன் நைய புடைத்து கொண்டே இருந்தான், அந்த வழி தாழவில்லை, இறைவனை கூப்பிட்டு பார்த்தான். அவன் வருவதற்குள்ளாக இவன் ஒரு பெரிய கல்லை எடுத்துக்கொண்டான். அதனால அவன் என்னை அழைத்தானே தவிர என் மீது நம்பிக்கையை விட்டு விட்டான். இனிமேல் கடவுளை நம்பி பயனில்லை என்று அவன் அந்த கல்லை தூக்கிட்டான். அதனால நான் திரும்பிட்டேன், இனிமேல் அவன் அவனை பார்த்து கொள்வான் என்று திரும்பிவிட்டான் என்று சொல்லுவார். அதனால இந்த அறம் சூழுங்கிறத மறந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த சிறு கதையை நான் நினைவூட்டுகிறேன். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறம் சூழும். என்னைக்கு இருந்தாலும் உனக்கு காப்பாத்துறதுக்கு அறத்தெய்வம் கூடவே இருக்கும், கவலைப்படாதே என்பது இந்த நான்காவது குறளினுடைய கருத்து. அடுத்து 5, இளன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இளனாகும் மற்றும் பெயர்த்து. அதாவது நான் பொருள் இல்லாதவன், அதனால நான் இந்த தீய செயலை செய்கிறேன், திருடுகிறேன். அல்லது சில திரைப்படங்கள்ல கூட காட்டுவாங்க, இந்த குழந்தை பசியோட இருக்கும், இவன் ஒரு கடையில போய் ஒரு உணவுப் பொருளை தூக்கி கொண்டு வந்து விடுவான். அது பின்னாலேயே வந்து அவனை நைய புடைப்பார்கள். அல்லது கருணை உள்ளவர்கள் சரி தன்னுடைய குழந்தை, தன்னுடைய சிறு குழந்தைக்காக இதை திருடி இருக்கிறான் என்று விட்டு விடுவதும் உண்டு. அப்படிப்பட்ட சூழல் இருந்தால் கூட நீ அந்த செயலை இளன் எனக்கு வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தீய செயல்களை செய்யாதே, பிறருடைய பொருளை அபகரிக்க எண்ணாதே என்பது. அப்படி செஞ்சா என்ன ஆகும்னா நீ மறுபடியும் வறியவனா தான் இருப்ப அப்படின்னு தான் சொல்றாரு.
இளனாகும் மற்றும் பெயர்த்து செய்யின் மேல பாத்தீங்கன்னா சூரியன்னு சொன்னாரா, அப்படி மறந்தும் பிறன்கேடு சூடற்க சூரியன் என்று ஒரு கேள்வி கேட்பார், அவரே பதில் சொல்றார். அதே மாதிரி இளனென்று தீயவை செய்யற்க ஆணையிடுகிறார். செஞ்சா அப்படின்னு கேட்கிறான். மறுபடியும் நீ வரையனாயிடுவ. அந்த பொருளை எடுத்துக்கொண்டு எத்தனை நாள் உன்னால் வாழ்ந்து விட முடியும்? அதனால் மீண்டும் வரியனாகி விடுவாய். இளனாகும் மற்றும் பெயர்த்து மறுபடியும் நீ ஏற்கனவே இருந்ததை விட இன்னும் துன்பப்பட நேரும் என்பதை மிக அற்புதமாக இந்த குறளிலே மிக அழகாக மிக அழகாக சொல்லுகின்றார். இளனென்று தீயவை செய்யற்க, செய்யின் செஞ்சா என்ன அப்படின்னா மற்றும் பெயர்த்து இளனாகும் அப்படி போட்டு படிக்க, மறுபடியும் நீ வரியனாவாய், முன்பை விட வரியனாவாய் என்பது கருத்து. இதை நம்ம இளன் என்று ஏற்கனவே பார்த்திருக்கோம். இளன் என்னும் எவ்வம் உரையாமை என்பது இங்கே சொல்லப்பட்ட குறள். இளமென்று வெகுதல் செய்யார் என்று இங்க பார்க்கிறோம். இளன் என்று எவ்வம் உரையாமை என்பது 223வது குறள். பின்னால நம்ம ஈகை அதிகாரத்துல நம்ம பார்ப்போம். ஈகையா? ஆமா, 23. ஆமா, ஈகை அதிகாரத்துல பார்க்க போறோம். ஈகையில மூன்றாவது குறள் இளன் என்று எவ்வம் உரையாமை. அப்புறம் இளன் என்று அசைய இருப்பார் என்று 1040வது குறள், உழவு அதிகாரத்துல 10வது குறள். அந்த இளன் என்பதெல்லாம் எங்கே வருதுன்னு பார்த்தோம்னா, இது மாதிரி நான் இல்லாதவன் என்று சொல்லி தப்பு செய்யாதே, இல்லாதவன் என்றால் உழைத்து பிழை என்பதுதான் அதனுடைய உட்கருத்து. மடிகொண்ட பேரை குடிப்புக்கும் சூழிற்கும் ஆட்பட்டவன், இளன் என்று பிறர் எதிர்பார்த்து வாழ்வதற்கு ஆட்பட்டவன், கையேந்தி வாழும் வாழ்வு வாழ்வாகாது என்பதை இந்த குறள் மூலமாக சொல்லுகிறார். பிழைப்பு, பிழைப்பட்ட வாழ்வு, அதனை தன் முயற்சியால் மாற்ற கருதாமல் தீயவை செய்து அதன் பயன் கொண்டு வாழலாம் என்று கருதுவது பிழை என்பது, அதாவது உழைத்து பிழைக்க வேண்டும் என்பதை இந்த குறள் மூலமாக 205வது குறள் மூலமாக சொல்லுகிறார். மீண்டும் குறளை கவனியுங்கள். இளன் என்று எவ்வம் இளன் என்று தீயவை செய்யற்க, இளன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இளனாகும் மற்றும் பெயர்த்து மறுபடியும் நீ வரியனாவா என்பதை 205வது குறள் மூலமாக விளக்குகிறார். அது வீட்டுக்கும் கேடு, தனக்கும் கேடு, இளன் என்று இருத்தல். ஆனால் தீயவை செய்து இல்லாமையை மாற்ற நினைத்தால் அது அறத்திற்கும் கேடு, பொது கேடும். இல்லா பழியோடு தீயன் என்று பொல்லா பழியும் கொண்டவனாகி விடுவான். இவன் வறுமையன் என்கிற ஒரு பழியோடு மட்டுமில்லாமல் உழைக்காமல் வறியனாக இருக்கிறான் என்கிற பழியோடு அல்லாமல் இவன் தீயன். எப்படி தீயன்?
வேறு ஏதேனும் யாருடைய பொருளையாவது அபகரித்தாலோ அல்லது வேறு ஏதேனும் மற்றவருக்கு துன்பம் செய்தாலோ அறத்தினுடைய கேடும் பொதுக்கேடுமாக இருக்கும் என்கிற வரலாறும் அவன் மீது ஏற்றப்படும் என்பதனால மற்றும் பெயர்த்து செய்யின் இளன் என்று தீயவை செய்யற்க செய்யின் எலனாக மற்றும் பெயர்த்து என்கிற குறளினுடைய விளக்கம்.